கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஏழு மாதங்களாய் ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவரே, இந்த காரியத்தில் எனக்கு இரங்கும், இந்த காரியத்தை எனக்காக செய்யும் என்று ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ? கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசவிருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன், அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இன்னைக்கு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அது என்ன தெரியுமா? அவர் உங்கள் மேல் மனமகிழ்ச்சியாயிருப்பாராம். ஒருவேளை நாம் செய்த பாவத்தின் நிமித்தம் சில நாட்கள் அவர் நம்மேல் கோபமாயிருந்திருக்கலாம். ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் இறங்குகிற ஒரு நேரத்திற்குள்ளாய் வந்திருக்கிறார். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் உன்மேல் மன மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் உன்மேல் மன மகிழ்ச்சியாயிருப்பதினால் நீ மகிழ்ச்சியாயிருப்பாய். இனி அழுகையின் சத்தம் உன் வீடுகளில் இல்லை, கூக்குரலின் சத்தம் உன் வீடுகளில் இல்லை, சண்டையின் சத்தம் உன் வீடுகளில் இல்லை. ஐயோ இது இல்லையே, அது இல்லையே என்று புலம்புகிற சத்தம் உன் வீட்டில் இல்லை. ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாக போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்ல, வியாதிகள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், அது எல்லாம் மாறும், உன் நாட்கள் பூரணமாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, எந்த காரியத்தை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தாலும் சரி, அழுது கொண்டிருந்தாலும் சரி, இதுவரை ஆண்டவர் கேட்கவில்லையே, இந்த ஏழு மாதங்களாய் நானும் ஒரு நாள் விடாமல் செபிக்கிறேன், ஒரு நாள் விடாமல் இந்த காரியத்தை யோசிக்கிறேன், ஆண்டவரே இந்த காரியத்தை மாற்றிவிட மாட்டீரா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறேன், ஒரு மாற்றமும் இல்லையே, எப்பொழுதும் எங்கள் குடும்பங்களின் சண்டையின் சத்தம்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது, புலம்பலின் சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இனி இப்படிப்பட்ட சத்தங்கள் கேட்பதில்லை, ஆனந்த துதியொலியின் சத்தம் தான் கேட்க போகிறது. நான் உனக்கு நன்மை செய்ய போகிறபடியினால் இனி உன்னுடைய வீடுகளில் சந்தோஷத்தின் சத்தம் கேட்க போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள், பயப்படாதேயுங்கள். இனி அழுகையின் சத்தம் இல்லை, கூக்குரலின் சத்தம் கேட்கப்படுவதே இல்லை. ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பதினால், அவர் உங்கள் மேல் மன மன மகிழ்ச்சியாயிருப்பதினால் சந்தோஷத்தின் சத்தம் கேட்கப் போகிறது. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.